Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். நாட்டின் பல பகுதிகளில் மின் விநியோகத்தை இடைநிறுத்த நடவடிக்கை. கடும் மழையினால் வெள்ளத்தில் மூழ்கிய நாட்டின் பல்வேறு பிரதேசங்கள். நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளான இரு பேருந்துகள், நடத்துனர் பலி, பலர் படுகாயம். நாட்டில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் நாளை விடுமுறை, கல்வி அமைச்சின் அறிவிப்பு. கொழும்பு கண்டி பிரதான வீதியில் முறிந்து விழுந்த பாரிய மரம், வாகன சாரதிகளுக்கு முக்கிய அறிவுறுத்தல். கட்டுநாயக்க வந்த விமானங்களை திருப்பி அனுப்பப்பட்டன. வெள்ளத்தில் மூழ்கிய அதிவேக நெடுஞ்சாலை, பொதுமக்களுக்கு வேண்டுகோள். கொட்டி தீர்க்க போகும் மழை, விடுக்கப்பட்டது சிவப்பு எச்சரிக்கை. காலியில் வெள்ளத்தில் மூழ்கியது வைத்தியசாலை, விமானம் மூலம் வெளியேற்றப்படும் நோயாளிகள். தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டின் பல பகுதிகளில் மின்சார விநியோகத்தை இடைநிறுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மின்சார மற்றும் எரிசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி காலி, களுத்துறை, ரத்தினபுரி, கொழும்பு மற்றும் கேகாலை போன்ற பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் மின்சாரத்தை துண்டிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சின் செயலாளர் சுலக்ஷ ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். வெள்ள நிலைமை காரணமாக மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் நோக்கில் அந்த பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையால் பல்வேறு பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. கொழும்பின் பல வீதிகளும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதுடன் குறித்த பகுதிகளில் போக்குவரத்து இடையூறு ஏற்பட்டு மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நாட்டின் பல பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையும் மண் சரிவு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த சீரற்ற காலநிலை காரணமாக நாளைய தினம் பாடசாலைகளுக்கு விடுமுறை தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. களுத்துறை பாடத்துறை பேருந்து நிலையத்திற்கு அருகில் தனியார் பேருந்துடன் அரசு பேருந்து ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து இன்று காலை இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் அரசு பேருந்தில் பயணித்த நடத்துனர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் நான்கு பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
உயிரிழந்தவர் பாணந்துறை டிப்போவில் கடமையாற்றும் நடத்துனர் என தெரிய வந்துள்ளது. அரசு பேருந்து பாணந்துறை பேருந்து நிலையத்தை நோக்கி திரும்ப முற்பட்ட போது கொழும்பிலிருந்து பாணந்துறை நோக்கி பயணித்த தனியார் பேருந்துடன் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தை அடுத்து தனியார் பேருந்தின் சாரதி அங்கிருந்து தப்பி சென்றுள்ளதுடன் அவரை கைது செய்வதற்கான விசாரணைகளை போலீசார் ஆரம்பித்துள்ளனர். நாட்டில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் நாளை விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. பாடசாலைகளுக்கு நாளைய தினம் விடுமுறை வழங்குவது தொடர்பில் தீர்மானத்தை எடுக்கும் அதிகாரம் மாகாண கல்வி அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இலங்கையில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக கல்வி ராஜாங்க அமைச்சர் அரவிந்தகுமார் தெரிவித்துள்ளார். நாட்டில் தற்போது நிலவி வரும் சீரற்ற காலநிலை காரணமாக பல பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையும் மண் சரிவு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மூவாயிரத்து எண்ணூற்றி முப்பத்தி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த பதிமூவாயிரத்து எழுநூற்றி பதினேழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அதேவேளை பல நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதனை அண்டியுள்ள குடும்பங்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறு எச்சரிக்கப்பட்டுள்ளன. கொழும்பு கண்டி பிரதான வீதியின் வரக்காப்புல நகருக்கு அருகில் வீதியின் குறுக்கே மரம் ஒன்று முறிந்து வீழ்ந்துள்ளதால் அவ்வீதியின் வாகன போக்குவரத்து தடைப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். எனவே வாகன சாரதிகள் மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு கேட்டுக் கொள்ளப்படுவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவா தெரிவித்துள்ளார். மக்களை எச்சரிக்கையாக இருக்குமாறும் கேட்டுக்கொண்டுள்ளார். சீரற்ற காலநிலை காரணமாக கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்த இரண்டு விமானங்கள் மத்தள ராஜபக்ச சர்வதேச விமான நிலையத்துக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சிங்கப்பூரில் இருந்து வந்த ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் விமானம் U L three hundred nine மற்றும் அபுதாபியிலிருந்து E Y three hundred ninety four என்ற எட்டிஹாட் ஏர்வேஸ் விமானம் கட்டுநாயக்கவை சுற்றியுள்ள பாதகமான வானிலையினால் மத்தள விமான நிலையத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இதற்கிடையில் மத்தள சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்ட சிங்கப்பூரில் இருந்து வந்த U L three hundred nine Sri Lanka Airlines விமானத்தை மீண்டும் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு கொண்டு வருவதற்காக கொழும்பில் இருந்து மாத்தளைக்கு புதிய பணியாளர்களை ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் அனுப்பியுள்ளது. சீரற்ற காலநிலையால் பொது போக்குவரத்துகளும் பாதிப்படைந்துள்ளமையினால் மக்கள் பெரும் அவதிக்குள்ளாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதிவேக நெடுஞ்சாலையின் வெளி சுற்றுவட்ட வீதியின் கடுவலை ஊடான பியகம நோக்கிய வீதியின் நுழைவாயில் மூடப்பட்டுள்ளது. இதன்படி கடவத்தை நோக்கி செல்ல கடுவலை நுழைவாயிலை பயன்படுத்தவோ அல்லது கடவத்தையில் இருந்து வரும் வாகனங்களை கடுவலை நுழைவாயிலை பயன்படுத்தி வெளியேறவோ முடியாது என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கடும் மழையுடன் பியகம வீதியின் நுழைவாயில் நீரில் மூழ்கியதன் காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பு கண்டி பிரதான வீதியின் போக்குவரத்து வரக்காபொல பிரதேசத்தில் இருந்து முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது. பிரதான வீதியில் மரம் முறிந்து விழுந்தமையினால் இவ்வாறு அந்த வீதியின் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே கொழும்பு கண்டி வீதியை பயன்படுத்தும் சாரதிகள் மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு காவல்துறையினர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். கனமழை தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கையை விடுத்துள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூற்றி ஐம்பது மில்லி மீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையுடன் பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய விபத்துக்களை குறைப்பதற்கான தேவைகளை மேற்கொள்ளுமாறு மக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இன்று காலை எட்டு முப்பது முதல் பிற்பகல் இரண்டு மணி வரையான காலப்பகுதியில் கிரிந்திவள பிரதேசத்தில் நூற்றி ஐம்பத்தி இரண்டு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. இதே காலப்பகுதியில் வரக்காபொல பிரதேசத்தில் நூற்றி முப்பத்தி எட்டு புள்ளி ஐந்து மில்லிமீட்டர் மழையும், வட்டுப்பிட்டிவள பிரதேசத்தில் நூற்றி இருபத்தி இரண்டு புள்ளி ஐந்து மில்லிமீட்டர் மழையும், அவிசாவளை பகுதியில் தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஐந்து மில்லிமீட்டர் மழையும், ரத்தினபுரி பிரதேசத்தில் தொண்ணூற்றி ஆறு புள்ளி இரண்டு மில்லிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. தென்பகுதியில் கொட்டும் மழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. பல இடங்களில் வீதியை குறுக்கறுத்து வெள்ளம் பாய்வதால் அந்த வீதிகளுடனான போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதனால் அவர்கள் வீடுகளுக்குள் முடங்கியுள்ளனர். காலநிலையால் ஏற்பட்ட மாற்றம் காரணமாக நாளைய தினம் பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காலியில் அமைந்துள்ள நெலுவ வைத்தியசாலைக்கான அனைத்து நுழைவு வீதிகளும் நீரில் மூழ்கியுள்ள நிலையில் நெலுவ வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை தேவைப்படும் அனைத்து கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் நோயாளிகளை விமானம் மூலம் உடுகம வைத்தியசாலைக்கு அழைத்து செல்ல நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக காலி மாவட்ட விசேட வைத்திய நிபுணர் டாக்டர் அமில சந்திரசிறி தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதற்காக தவளகம, நெலுவ, உடுகம மற்றும் கினிதும ஆகிய பகுதிகளில் படகுகள் மற்றும் பாதுகாப்பு உபகரணங்களுடன் ஸ்ரீலங்கா கடற்படை மற்றும் இராணுவத்தின் நிவாரண குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக காலி பதில் மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.